ஒரு ரூபாய் நாணயத்துடன் வைரலாகும் பிரதமர் மோடியின் கைக்கடிகாரம். டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை, பீரங்கி குண்டுகள் இந்தியாவுக்கு 823 கோடி ஆயுதங்கள் விற்பனை அமெரிக்கா அறிவிப்பு. வரி விதிப்பு விவகாரத்தில் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இரு நாடுகளிடையே சுமூகமான சூழல் ஏற்பட்டு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு 93 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. ராணுவ வீரர்கள் தோளில் வைத்து ஏவும் வகையிலான 100 FGM-148 javelin ஏவுகணைகள், 25 இலகு ரக ஏவுகணை ஏவும் அமைப்புகள், 216 பீரங்கி குண்டுகள் இந்திய ராணுவத்துக்கு விற்கப்பட உள்ளது. இது தொடர்பாக அமெரிக்காவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனம் கூறியதாவது: ராணுவ உபகரணங்களுடன் பாதுகாப்பு சோதனைகள், ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சி, ஏவுகணைகளை ஏவும் அமைப்புகளை புதுப்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆயுத விற்பனை இந்தோ பசிபிக் மற்றும் தெற்காசிய பிராந்தியங்களில் அரசியல் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கிய சக்தியாக தொடர்ந்து இருக்கும் ஒரு முக்கிய பாதுகாப்பு கூட்டாளியான இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்தும். இந்த விற்பனை இந்தியாவின் தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் திறனை மேம்படுத்தும், அதன் உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மற்றும் பிராந்திய அச்சுறுத்தல்களை தடுக்கும். இந்த ஆயுதங்களை இந்தியா தனது ஆயுதப்படைகளில் இணைப்பதில் எந்த சிரமமும் இருக்காது என்று தெரிவித்துள்ளது. FGM-148 javelin ஏவுகணைகள் டாங்கி போன்ற இலக்குகளை நீண்ட தூரத்திலிருந்து அதிக துல்லியத்துடன் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு ரூபாய் நாணயத்துடன் வைரலாகும் பிரதமர் மோடியின் கைக்கடிகாரம். பிரதமர் நரேந்திர மோடி எப்போதுமே தான் அணியும் ஆடையின் மூலமாக சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங் ஆவார். குறிப்பாக சுதந்திர தினம், குடியரசு தினம் உட்பட பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகளின் போது அவர் அணியும் ஆடை அனைவரையும் கவரும். மேலும் அதன் பின்னணி குறித்த சுவாரஸ்ய தகவல்கள் வெளியாகும். அந்த வகையில் பிரதமர் மோடி தற்போது அணிந்துள்ள கைக்கடிகாரம் அனைவரையும் கவர்ந்துள்ளது. நம் நாடு சுதந்திரமடைந்ததை நினைவு கூறும் வகையில் அவரது கைக்கடிகாரம் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியா 1947ஆம் ஆண்டில் சுதந்திரம் அடைந்தது. அதனை போற்றும் வகையில் 1947ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு அவரது கடிகாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாணயத்தின் நடுவே இந்தியாவின் சுதந்திர பயணத்தை குறிக்கும் மற்றும் நாட்டின் மேக் இன் இந்தியா திட்டத்தை பிரதிபலிக்கும் வகையிலான புலியின் உருவம் இடம்பெற்றுள்ளது. சுமார் 55,000 முதல் 60,000 வரை விலை கொண்ட அந்த ரோமன் பேக் பிராண்ட் கைக்கடிகாரத்தை ஜெய்ப்பூரை சேர்ந்த நிறுவனம் தயாரித்துள்ளது. இது 43 மில்லி மீட்டர் அளவுள்ள துருப்பிடிக்காத எஃகினால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் அச்சிடப்பட்ட கடைசி நாணயம் என்பதால் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இந்த கைக்கடிகாரம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.